அடுத்த பதியத்துக்கு போகலாம். இது ரெண்டாம் திருமுறை, பொங்கு நூல் மார்பினீர் அப்படிங்கிற தொடக்கத்தை உடையது. முன்ன படித்தது முதல் திருமுறை. பொங்கு நூல் மார்பினீர் பூதப்படையீர் பூங்கங்கை தங்கு செஞ்சடையினீர் சாமவேதம் ஓதினீர். இதுக்கெல்லாம் அர்த்தம் வேண்டியது இல்லைங்க. எங்கும் எழிலார் மறையோர்கள் முறையால் ஏத்த இடைமருதில் மங்குல் தோய் கோயிலே கோயிலாக மகிழ்ந்தீரே. மங்குல் என்பது மேகம், மேகந்தோய் கோயில் எனவே ரொம்ப உயர்ந்த மதிலை உடைய கோயில், உயர்ந்த கோபுரத்தை உடைய கோயில் என்று அர்த்தம் பண்ணுவோம். நீரார்ந்த செஞ்சடையீர் நெற்றி திருக்கண் நிகழ்வித்தீர். எல்லாருக்கும் இங்கே தான் புருவத்தின்கீழ தான் கண் இருக்கும், அவருக்கு நெற்றியில் கண் இருக்கும். நெற்றி திருக்கண் நிகழ்வித்தீர் என்று தனியாக எடுத்து சொல்லியிருக்கிறார். போரார்ந்த வெண்மழு ஒன்று உடையீர் பூதம் பாடலீர் ஏறார்ந்த மேகலையால் பாகம் கொண்டீர். மேகலை இடுப்பில் அணிந்து கொள்கிற ஆபரணம். இடைமருதில் சீரார்ந்த கோயிலே கோயிலாகச் சேர்ந்தீரே. பெருமானை பார்த்து இத்தகைய பெருமையுடைய நீங்கள் திருவிடைமருதூரில் எங்களுக்காக கோயில் கொண்டு எழுந்தருளிக்கிறீர்களே அப்படின்னு சொல்லி அதை வேந்து பாடுறார். வேற ஒன்றும் இல்லை. அழல் மல்கும் அங்கையில் ஏந்தி, அங்கையில் மல்கும் அழலேந்தி அப்படி மாற்றிக்கணும். அழல் மல்கும் அங்கையில் ஏந்தி என்பதை அங்கையில் மல்கும் அழல் ஏந்தி அப்படின்னு பார்க்கணும். அழல் மல்கும் அங்கையில் ஏந்தி பூதம் அவை பாட சுழல் மல்கும் ஆடலீர். இவர் கையில் தீ ஏந்திட்டு ஆடுவார், பூதம் பாடிட்டு இருக்கும், அதை சொல்கிறார். சுடுகாடல்லால் கருதாதீர். அவர் சுடுகாட்டில் தான் இடம் பெற்றிருப்பார். அதனால் சுடுகாடல்லால் கருதாதீர். எழில் மல்கும் நான்மறையோர் முறையால் ஏத்த இடைமருதில் பொழில் மல்கு கோயிலே கோயிலாக பொலிந்தீரே. இதில் ஒரு வேடிக்கை இருப்பாருங்க. முன்னால் இருக்கிற ரெண்டு வரிக்கும் பின்னால் இருக்கிற ரெண்டு வரிக்கும். முன்னால் இருக்கிற ரெண்டு வரியில் அவர் சுடுகாட்டில் தான் இருப்பார், பூதம் பாடிக்கிட்டு இருக்கோம், இவர் கையில் அனல் ஏந்தி ஆடிக்கிட்டு இருப்பார். அப்படிப்பட்டவர் இப்போ எங்கே இருக்கிறார் தெரியுங்களா? திருவிடைமருதூரில் இருக்கிறார். அப்போ சுடுகாட்டுக்கும் திருவிடைமருதூருக்கும் ஒரு முரண். அங்கே பூதம் பாடும், இங்கே மறையோர் ஏற்றுவார்கள். அப்போ அங்கே இருக்கிறதுக்கும் இங்கே இருக்கிறதுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குது. எங்களுக்காக பெருமான் இப்படி எழுந்திருக்கிறீர்களே அப்படின்னு சொல்லி சொன்னார் போல. பாருங்க அந்த பாட்டை. அழல் மல்கும் அங்கையில் ஏந்தி பூதம் அவை பாட சுழல் மல்கும் ஆடலீர் சுடுகாடல்லால் கருதாதீர். இது அவருடைய இயல்பான நிலை. இப்போ நகரத்தில் நமக்காக வந்து கோயில் கொண்டிருக்கிறார், அதை பாடுறார். எழில் மல்கும் நான் மறையோர் முறையால் ஏத்த. அங்கே பூதம் பாட என்பதும் இங்கே முறை மறையோர் முறையால் ஏத்த என்பதும் முரண். அப்புறம் இடைமருதில் பொழில் மல்கு கோயில், அங்கே சுடுகாடு, இங்கே பொழில் மல்கு, நல்ல குளிர்ந்த பொழில் நிறைந்த கோயில். அப்படி ஒரு அது முரண் காட்டியிருக்கிறார் அந்த பாட்டில். அது பார்க்கறது ரொம்ப அழகானது. இதெல்லாம் இலக்கியம். சுடுகாடு அல்லால் கருதாதீர் என்பது சங்கார காலத்தை சொன்னது. இடைமருது கோயிலாக கொண்டது நமக்கெல்லாம் அருளுவதற்காக திதி காலத்தை சொன்னது. அப்படி வச்சுக்கணும். பொல்லா படுதலை ஒன்று ஏந்தி, படுதலை என்பது பட்டவர்களுடைய தலை, இறந்து பட்டவர்களுடைய தலை. புறங்காட்டு ஆடலீர், வில்லால் புறமூன்றும் எரித்தீர், விடையார் கொடியினீர். இதுக்கெல்லாம் அர்த்தம் வேண்டியது இல்லைங்க, பார்த்தாலே புரிஞ்சுக்கலாம். எல்லா கணங்களும் முறையால் ஏத்த இடைமருதில் செல்வாய கோயிலே கோயிலாகச் சேர்ந்தீரே. இந்த செல்வாய கோயில் அந்த தொடர் மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. செல்வு என்பது செல்வம் என்பதுடைய அம் குறைஞ்சது. செல்வம் என்பதில் அம் குறைஞ்சா செல்வு அப்படின்னு வரும். அப்போ செல்வு ஆய கோயில், செல்வமாகிய கோயில். செல்வமாகிய கோயில் என்பது சிவானுபூதியாகிய செல்வத்தை தருகின்ற கோயில் என்று அர்த்தம். இந்த இடத்துல செல்வு என்பதுக்கு இப்படி செல்வம்னு அர்த்தம் வச்சுட்டிங்களா? இன்னொரு இடத்துல இதே செல்வம் என்பது வேற விதத்தில் வரும். செல்வாய செல்வம் தருவாயினேயே திருவையாறகலாத செம்பற் சோதி. அங்கே செல்வாய செல்வம் அப்படின்னு வருது. அங்கே செல்வம் என்று சொல்லத்தக்க செல்வம். ஏன்னா செல்வம் என்ற பெயரால் குறிப்பிடத்தக்கது எல்லாமே செல்வம் தான். இப்போ நம்ம தே பொருள் முதல்ல தேடுகிறோம், அதுவும் செல்வம் தான். மக்கட்பேர் இருக்குது, அதுவும் செல்வம் தான். இப்படி காதில் இப்போ நல்ல செ செயல்கிறோம், அது செ செவிச்செல்வம் அப்படின்னு சொல்கிறோம். இப்படி ஆனால் செல்வம் என்று சொல்லுவதற்கு பெருமை உடையதும் உரிமை உடையது எதுன்னு கேட்டால் பெருமானுடைய திருவடி இன்பம் தான். அதனால் செல்வாய செல்வம் தருவாய் நீயே, சிவானுபூதி ஆகிய செல்வத்தை நீ தருவன், அதுதான் செல்வம் என்று சொல்லத்தக்கது. ஆனால் செல்வன் கடலேத்தும் செல்வம் செல்வம் என்று சொல்கிறோமில்ல, அந்த மாதிரி. அப்போ இந்த செல்வு என்ற சொல்லு செல்வம் என்றதிலிருந்து அம் குறைந்து செல்வு என வருகிறது அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அப்புறம் வருந்திய மாதவத்தோர், தவம் செய்ய வேணும்னா அது கொஞ்சம் முயற்சி வேணும். அதனால் வருந்திய மாதவத்தோர், வருந்தி செய்த பெரிய தவத்தை உடையவர்னு அர்த்தம். வானோர் ஏனோர் வந்து ஈண்டி பொருந்திய தைப்பூசம் ஆடி. திருவிடைமருதூரில் பூசப்புனலாட்டு அப்படிங்கிறது ஒரு சிறப்பான திருவிழா அதை சொல்கிறார். இது இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் இதனுடைய பழமை எந்த காலத்தில் வரைக்கும் இருக்குது? திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசர் காலம் வரையிலும் இருந்திருக்கு. அவங்க காலம் வந்து ஏழாவது நூற்றாண்டு. அப்போது நம்ம நாட்டில் என்னமோ இப்போ தான் இதெல்லாம் நடக்குதுன்னு நீங்கள் நினைக்காதீங்க. இது வந்து ஆயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னே இருந்து நடக்குது.
தைப்பூசமாகிய நீராட்டினை திருஞான சம்பந்தர் தனது பதிகத்தில் வைத்து பாடுகிறார் என்று சொன்னால் அவருடைய காலத்துக்கு ரொம்ப காலம் முன்னதாக அது செல்வாக்கு பெற்றிருந்திருக்க வேண்டும். உலக வழக்கத்தில் செல்வாக்கு பெற்ற ஒரு விஷயந்தான் இலக்கியத்தில் ஏறுமே தவிர புதுசாக தோன்றியதெல்லாம் இலக்கியத்தில் ஏறாது. அப்போ உலக வழக்கத்தில் செல்வாக்கு பெற வேணும்னா அது ஒரு பல நூறு ஆண்டுகளாக அது இருந்திருக்க வேண்டும். அப்போ ஏழாம் நூற்றாண்டுக்கு முன்னால் நம்ம நாட்டின் நிலைமை என்னங்கிறது நமக்கு ஒன்றும் தெரியல. அது அதுக்கு முன்னால் முந்நூறு வருஷத்து வரலாறே நம்மகிட்ட இல்லை இல்லை அதை இருண்ட காலம்னு சொல்லிடுறோம் இல்லையா? அப்போது இருண்ட காலத்தில் ஒன்றும் தெரியலைன்னு சொன்னாலும் கூட இது இருந்திருக்க வேணும். அது இருந்தில்லைன்னு சொன்னால் திருவிடைமருதூர் அந்த தைப்பூச திருவிழாவை இவங்க பாடியிருக்க மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி திருவிழாக்கள், கோயில்கள் இவைகள்லாம் ஆயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முற்பட்ட பழக்கங்கள் உடையது. சும்மா நேற்று முந்தானத்து வந்ததில்லை, யாரோ எங்கேயோ இருந்து வந்தவன் கட்டி விட்டதில்லை. ஆனால் யாரோ எங்கேருந்து வந்தவங்க ஏதோ பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டால் தமிழாக இருந்ததெல்லாம் சம்ஸ்கிருதமாக மாற்றியிருக்கிறாங்க. அதுதான் அவங்க செய்திருக்கிறாங்க. நாம் இடைமருதுன்னு சொல்லுவோம், அவங்கள போய் கேளுங்க இடைமருதுன்னு சொல்லுவோம், மத்தியார்ச்சனம்னுவோம். ஆமாம், மத்தியார்ச்சனம் அப்படின்னுவோம். ஆமாம், அந்த மாதிரி. சரி, ஆமாம் ஆமாம் ஆமாம். தைப்பூசம் ஆடி உலகம் பொலிவு எய்த, அந்த திருவிழாவினால் உலகம் பெருமை பெறும், பொலிவு பெறும், அழகு பெறும். பொலிவு எய்த திருந்திய நான்மறையோர் சீரால் ஏத்த இடைமருதில் பொருந்திய கோயிலே கோயிலாக புக்கீரே. சலம் மல்கு செஞ்சடையீர் சாந்தம் நீரு பூசினீர், சாந்தமாக திருநீற்றை பூசினீர். வலம் மல்கு வெண்மழு ஒன்று ஏந்தி மயானத்து ஆடலீர். இளம் மல்கு நான்மறையோர் இனிதாய் ஏத்த. இளம் மல்கு, இல்லம் என்பது இளம்னு வருது, இல்லம் என்பது குடி, குடிப்பெருமை உடைய நான்மறையோர் அப்படின்னு அர்த்தம் பண்ணி ஒவ்வொருவருக்கும். சிவ சிவா வாங்க. இளம் மல்கு நான்மறையோர் இனிதாய் ஏத்த இடைமருதில் புலம் மல்கு கோயிலே கோயிலாக பொலிந்தீரே. புலம் மல்கு கோயில், புலம் என்பதுக்கு இடம்னு ஒரு பொருள் உண்டு. அப்போ இடம் நிறைந்த கோயில்னா பரந்த இடத்தை உடைய கோயில்னு அர்த்தம். புலம் என்பதுக்கு அறிவு என்று ஒரு பொருள் உண்டு. எனவே ஞானம் விழுங்குவதற்குரிய திருக்கோயில் என்று அர்த்தம். அப்போ இளம் மல்கு நான்மறையோர் இனிதாய் ஏத்த இடைமருதில் புலம் மல்கு கோயிலே கோயிலாக பொலிந்தீரே. புனம் மல்கு கொன்றையீர். இங்கே புனம் என்பது நந்தவனம்னு அர்த்தம் வச்சுக்கணும். புனம் மல்கு கொன்றையீர் புலியின் அதளீர் பொலிவு ஆர்ந்த சினம் மல்கு மால்விடையீர் செய்யீர். செய்யீர்னா செம்மேனி உடையவர்னு அர்த்தம். செய்யர் அப்படிங்கிறது பெயர், அது வெளியே இருக்கிற பொழுது செய்யீர் அப்படின்னு வரும். செய்யீர் கரிய கண்டத்தீர் இனம் மல்கு நான்மறையோர் ஏத்தும் சீர்கொள் இடைமருதில் கனம் மல்கு கோயிலே கோயிலாக கலந்தீரே. கனம் மல்கு கோயில், கனம் என்பதுக்கு மேகம்னு ஒரு பொருள் உண்டு.
கணம் என்பதுக்கு பெருமைன்னு ஒரு பொருள் உண்டு. கணம் மல்கு கோயில் மேகம் தோம்புதான் மங்குல் தோய் கோயில் முன்னால் படிச்சோம் பாருங்க, அந்த மாதிரி மேகந்தோயும்படியாய் உயர்ந்த மதில்களையும் கோபுரத்தையும் உடைய கோயில் அப்படி அர்த்தம் பண்ணலாம். அல்லது பெருமை மிக்க கோயில் என்று அர்த்தம் பண்ணலாம். சிலை உய்த்த வெங்கணையால் புறம் மூன்று எரித்தீர். உய்த்தல்னா செலுத்துதல், வில்லில் வைத்து செலுத்தப்பட்ட கணை. சிலை உய்த்த, சிலை என்பது வில்லு, சிலை என்பதுக்கு கல்லுன்னு ஒரு அர்த்தம் உண்டு. பெருமானுக்கு ரெண்டும் பொருந்தும். மேருமலை தான் அவருக்கு வில்லாக ஆயிற்று. அதனால் சிலை உய்த்த, இப்போ சிலை என்பதுக்கு ரெண்டு பொருளும் அங்கே வச்சுக்கலாம். சிலை உய்த்த வெங்கணையால் புறம் மூன்று எரித்தீர், திரள் அரக்கன் தலைபத்தும் திண்டோளும் நெறித்தீர், தையல் பாகத்தீர், இலை மொய்த்த தன்பொழிலும் வயலும் சூழ்ந்த இடைமருதில் நலம் மொய்த்த கோயிலே கோயிலாக நயந்தீரே. மறைமல்கு நான்முகனும் மாலும் அறியா வண்ணத்தீர், கரைமல்கு கண்டத்தீர், கபாலம் ஏந்து கையினீர், அரை மல்கு வண்டினங்கள். அரை மல்குன்னா ஒலித்தல் பொருந்திய, அரை என்பது ஒலி, மல்குதல் நிறைதல். அரை மல்கு வண்டினங்கள் ஆளும் சோலை, ஆளுதல் வண்டு பாட மயிலால மான்கன்று துள்ள அப்படின்னு படிக்கிறீங்கல்ல, அது மாதிரி இந்த மயில் சப்தமிடுவதுக்கு ஆளுதல்னு பேர். ஆளுதல் என்ற சொல்லுக்கு அழைத்தல்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. அகவுதல்னு சொன்னாலும் அதே தான். மயில் அகவும் அப்படின்னு நாம் சொல்லுவோம். இலக்கியத்தில் மயில் ஆளும்னு சொல்லுவாங்க. ஆளும் என்பதுக்கும் அகவும் என்பதுக்கும் அழைத்தல் என்பது தான் பொருள். அரைமல்கு வண்டினங்கள் ஆளும் சோலை இடைமருதில் நிறைமல்கு கோயிலே கோயிலாக நிகழ்ந்தீரே. நிறைமல்கு கோயில், எல்லா செல்வங்களும் நிறைந்த கோயில், எல்லா லட்சணங்களும் நிறைந்த கோயில் அப்படின்னு அர்த்தம். அப்போ நிறைதல் மல்கு என்பது நிறைமல்கு என வந்தது அப்படின்னு சொல்லுவார். சின்போர்வை சாக்கியரும், சாக்கியர்கள் பௌத்தர்கள், அவர்கள் காவி துணியால் உடலை போர்த்து கொண்டிருப்பார்கள். அதனால் சின் போர்வை சாக்கியரும். சில் போர்வைன்னு வர வேணுங்க, அது பின்னால் வரக்கூடிய துன்பாய இன்பாய அன்பாயங்கிற எதுகைக்காக சின் போர்வைன்னு வந்தது. இல்லைன்னா சின் போர்வை என்று ஆட்சி கிடையாது, வராது. புலவர்களுக்கு அந்த மாதிரி ஆட்சி பண்ணுறதுக்கு உரிமை உண்டு, அவங்க பண்ணலாம். பாட்டு பாடுற பொழுது எதுகைக்காக மோனைக்காக சில சொற்களை சில எழுத்துக்களை பிரித்து கொள்ளலாம். சின் போர்வை சாக்கியரும் மாசு சேரும் சமணரும் துன்பாய கட்டுரைகள் சொல்லி அல்லல் தூற்றவே. அவர்கள் சொல்லுவது துன்பாய கட்டுரை, அதனால் நமக்கு விளைவது அல்லல். ஆனாலும் அதை நமக்கு சொல்லி நம்ம தூற்றி கொண்டிருப்பான். தூற்றவே இன்பாய அந்தணர்கள் ஏத்தும் ஏர்கொள் இடைமருதில். அவன் ஒரு பக்கம் அப்படி பண்ணிகிட்டு இருப்பான், இந்த பக்கம் அந்தணர்கள், அதாவது அவங்கவங்க அவங்கவுங்க நெறியில் நிற்பாங்க. சமணனுக்கு சைவனை பழிக்கிறது பழக்கம், பௌத்தனுக்கு சைவனை பழிக்கிறது பழக்கம். சைவன் அவனை திருப்பி பழிச்சிட்டு இருக்க வேண்டிய, அவன் பாட்டில் கோயிலில் பெருமானை புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கலாம். அப்படித்தான் கருத்து. அது பாருங்க.
அலர் தோற்றவே அல்லல் தோற்றவே இன்பாய அந்தணர்கள் ஏத்தும் ஏர்கள் இடைமருதில் அன்பாய கோயிலே கோயிலாக அமர்ந்தீரே. இப்போ இது ஒரு வேடிக்கை. ஒரு பக்கம் சமணனும் பௌத்தனும் நின்றுக்கிட்டு நம்மை பற்றி பழித்து பேசி கொண்டிருக்கிறான், ஒரு பக்கம் அந்தணர்கள் இருந்து கொண்டு பெருமானை புகழ்ந்து பேசி கொண்டிருக்கிறார். ரெண்டு பேருக்கும் அவர் தான் தலைவர். ரெண்டு சமயத்தையும் அவர் தான். சமண சமயம் பௌத்த சமயத்தை உருவாக்கினவரும் அவர் தான், வைதிக சமயத்தை உருவாக்கினவரும் அவர் தான். அது ஏன் அவர் வைதிக சமயத்தை மட்டுமே உருவாக்கி இருக்கலாமே, சமண பௌத்தத்தை ஏன் உருவாக்கினார் அப்படின்னா, அதை மட்டும்தான் விளங்கி கொள்ளக்கூடிய பக்குவம் உடையவங்க சில பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு தத்துவ ஞான நூல் வேணுமில்ல. அதனால் அவங்கள முதல்ல அந்த படியில் நிறுத்தி அப்புறம் அங்கேருந்து நம்ம நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும். இதுதான் சைவத்தினுடைய சிறப்பு. எல்லாம் சைவம்தான் இருக்கணும், எல்லாம் வைதிக சமயம் தான் இருக்கணும் சைவம் நினைக்கிறது இல்லை. எல்லா சமயமும் இருக்க வேணும். அவனவன் விளங்கி கொள்ளுகிற பக்குவத்துக்கு ஏற்றாற் போல் அந்தந்த சமயங்கள் பெருமானால் வகுத்து வைக்கப்பட்டிருக்கின்றன. அவன் அதில் நின்று மேலே வருவான். அப்போ ஏன் ஏன் அவனை பழித்து பேசுகிறீங்க? திருஞான சம்பந்தர் பதிகத்தில் ஒவ்வொரு பாட்டிலையும் சமண பௌத்தர்களை பழித்து பேசுகிற பாட்டு இருக்குது இல்லையா, ஏன் அவனை பழித்து பேசுகிறீர்கள் அப்படின்னு சொன்னால், அவன் அங்கே நிற்கிறதுனால நாம் பழிக்கிறது இல்லை, அதை விட உயர்ந்த சமயம் இல்லைன்னு சொல்லி கொண்டிருக்கிறான் பாருங்க, அதனால் அதை விட உயர்ந்த சமயம் இருக்கிறது, நீ சொல்லுவது பயனற்றது அப்படின்னு அவன் சொல்லுவான். அதுதானே தவிர அவனை பழித்து பேச வேணுங்கிறது நமக்கு நோக்கம் இல்லை. இதை நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னையா உங்கள் திருஞான சம்பந்தர் ஒவ்வொரு பதிகத்திலையும் சமண பௌத்தர்களை வேணும்னே கடிஞ்சு பாடியிருக்கிறார், அப்படி பாடலாமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அது காரணம் அந்த காலத்தினுடைய சூழ்நிலை. அவர்கள் வளர்ந்து இதை தவிர மெய்ச்சமயம் வேறு இல்லைன்னு சொல்லி கொண்டிருந்தார். அவங்க அதில் நின்று கொண்டிருந்தால் அவங்கள யாரும் பழிக்க மாட்டாங்க. இதுதான் மெய்ச்சமயம். திருநாவுக்கரசர் அப்படி தான் சொல்லி கூப்பிட்டு போயிட்டாங்க. திருஞான சம்பந்தர் தத்துவ ஞானத்தை ஆராய்ச்சி பண்ணார். வீடு காட்டுகிற நெறி எது அப்படின்னு கேட்டார். எங்கள் நெறி தான் வீடு காட்டும் வாங்க அப்படின்னு கூப்பிட்டு போயிட்டாங்க. வீடு அறியும் நெறி இதுவே, தம்மோடு கூட வரும் குறிப்பு கொளுத்தினார் அப்படின்னு சொல்லி சேக்கிழார் பாடியிருக்கிறார். அதனால் அதுக்காக தான் நாம் அவர்களை பழித்து பேசுகிறோமே தவிர, நம்ம சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். முதல்ல புறச்சமயத்தில் நின்று தான் நம்ம சமயத்துக்கு வர வேணும். புறச்சமயம் நெறி நின்றும் அகச்சமயம் புக்கும் புகழ் மிருதி வழி உடன்றும் அப்படி தான் நாம. அதனால் எந்த சமயத்தையும் சைவம் வெறுப்பதில்லை. அது மட்டும் இல்லை, அந்த சமயத்தையும் சிவபெருமான் தான் செய்தார் அப்படிங்கிறது தான். எனவே அந்த சமயிகளுக்கும் சிவபெருமான் தான் தலைவர். அவங்க வேணால் தெரியாமல் இருக்கலாம், அந்த சமயிகளுக்கும் சிவபெருமான் தான் தலைவர். இதுதான் உண்மை. அன்பாய கோயிலே கோயிலாக அமர்ந்தீரே. கல்லின் மணிமாட கழுமலத்தார் காவலவன். கழுமலம் தான் உங்களுக்கு தெரியும், சீர்காழி. சீர்காழியிலே சிறப்புடையவராகினால சீர்காழி தலைவன் என்று இவர் சொல்கிறது, காழிநாடன் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. நல்ல அருமறையான் நற்றமிழ் ஞான சம்பந்தன் எல்லி இடைமருதில் ஏத்து பாடல் எவை பத்தும் சொல்லுவார்க்கும் கேட்பார்க்கும் துயரம் இல்லையே. இந்த பதிய